அனுமதியற்ற மனைப்பிரிவு, Unauthorized layout. உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவு வந்து உரிய விண்ணப்பம் தயாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நீங்கள் அனுமதி பெற்று சம்பந்தப்பட்ட உள்ளாட்சியிடம் இறுதி ஒப்புதலுக்காண்டி போகிறீங்க. அந்த உள்ளாட்சி அதோட அதிகாரிகள் வந்து நீங்கள் புதுசாக சாலைகள் போடுங்க, இல்லை வந்து வாய்க்கா வந்து கட்டி கொடுங்க, ஸ்ட்ரீட் லைட்டு வந்து மின்சார கம்பம் நட்டு வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பண்ணுங்கள், இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் பண்ணால் தான் நான் வந்து உங்களுக்கு அனுமதி அளிப்பேன் அப்படின்னு சொன்னால் அது தப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி விற்கப்பட்ட மனைகள் வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவாக கருதப்படும். அதுக்கு வந்து சாலைகளோ இல்லை வந்து வாய்க்காலோ இல்லை வந்து ஸ்ட்ரீட் லைட்டோ இதெல்லாம் வந்து அமைக்கப்பட தேவையில்லைன்னு நகர் ஊரமைப்பு இயக்க விதிகள் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டுள்ளன. நீங்கள் பூங்கா ஒதுக்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, உங்கள் பொது ஒதுக்கீடு, அந்த பூங்காக்குரிய வேலி அமைச்சு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சம்மந்தப்பட்ட உள்ளாட்சியிடம் கொடுத்து உங்களுடைய வரைபடம் வந்து ஏற்கனவே நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட வரைபடத்தை சமர்ப்பித்து நீங்கள் ஒரு விண்ணப்பம் ஒரு லெட்ரு வேணால் நீங்கள் ஒரு கடிதம் மூலிமா கொடுத்தீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் உங்கள் அனுமதி பெறலாம், இறுதி ஒப்புதல். ஒருவேளை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்போட அதிகாரிகள் உங்களுக்கு தராமல் இழுத்தடிப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுடைய மேலதிகாரிகளான சம்பந்தப்பட்ட உதவி இயக்குனர் ஊராட்சிகள் இருக்கார், சம்பந்தப்பட்ட உதவி இயக்குனர் ஊராட்சிகள் ஒருத்தர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா உதவி இயக்குனர் பேரூராட்சிகள் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து முனிசிபாலிட்டி இல்லை மாநகராட்சியாக இருந்தால் ஆணையாளர்னு இருப்பாங்க. அவங்கள போய் அணுகி நீங்கள் சம்மந்தப்பட்ட உங்களோட வரைபடத்தெல்லாம் காமிச்சிட்டு அந்த விதிகளை காமிச்சிங்கன்னா தாராளமாக வந்து சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு அதிகாரியிடம் வந்து அவங்க தொலைபேசி மூலியமாவோ இல்லை கடிதம் மூலியமாக தெரிவித்து உங்களுக்கு அனுமதி தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம்.